அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ள செய்யும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஒரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, திருவசனங்கள் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஏழு வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது, பொய் ஆணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
But I tell you, மத்தேயு ஐந்து முப்பத்தி மூன்று, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். Yes for yes, no for no. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, the splendor of truth shines forth in the works of the Creator and in a special way in human beings who are created in the image and likeness of God. Truth enlightens human intelligence and shapes their freedom, leading them to know and love the Lord. படைத்தவரின் வேலைப்பாடுகளில் சிறப்பாக இறை உறவிலும் உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட மானிடரில் உண்மையின் உன்னதம் ஒளிர்கிறது.
உண்மையின் உன்னதம் ஒளிர்கிறது. உண்மை மனித அறிவை தெளிவுபடுத்தி சுதந்திரத்தை வரையறுத்து தேவனை அறிந்து அன்பு செய்ய இட்டு செல்லுகிறது. இயேசுவில் அன்பானவர்கள், நம்முடைய எண்ணத்தில் தெளிவு வேண்டும், சிந்தனையில் தெளிவு. எண்ணம் சிந்தனை ஏறக்குறைய ஒன்றுதான். வார்த்தையிலே தெளிவு, செயல்பாட்டிலே தெளிவு. என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பதை தெரிந்து வைக்க வேண்டும். இந்த வழவழா குழகலான்னு வாங்க, தெளிவில்லாத தன்மை அல்லது தெரியாத தன்மை, இது எதுக்காக ஏன் என்று தெரியாமல் செயல்படுத்துவது என்பது அறிவீனம். இதற்காக இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்திருத்தல் வேண்டும். நாலேஜ் பவர் அதிகாரத்தை கொடுக்கிறது, கேரக்டர் ரெஸ்பெக்ட் மதிப்பை கொடுக்கிறது. என்னிடம் நாலேஜ் இருக்கலாம், என்னிடம் கேரக்டர் இல்லை என்றால் அது மதிப்பை தராது. மதிப்பு மரியாதை என்பது நாம் கேட்டு வாங்குவதல்ல, தானாக வருவது. ஆகவே சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல், குறள் இருநூறு. நாம் சொல்லுவதில ஒரு தெளிவு இருக்க வேண்டும், உண்மை வெளிப்பட வேண்டுமாம். அவர் சொல்வது உண்மை, அவர் சொல்வது சரி. ஆயிரம் பேரு தப்பா சொன்னாலும் தப்பு சரியாகாது. சரி என்பது உண்மை. உண்மை எப்பொழுதும் நிலைத்து நிற்கும், உண்மை வெல்லும். தனியா ஒருத்தன் சொன்னாலும் உண்மை உண்மைதான். உண்மைக்கு சப்போர்ட் இல்ல, ஆள் பலம் இல்ல, ஆகவே உண்மை பொய்யாகி விடுமா? ஆகாது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொற்களை சொல்வோம். சொல்லற்க பயனிலா சொல். இந்த சப்பக்கட்டு கட்டுவாங்க, தெரியாது, வந்து போய் அப்படின்னு இழுத்துக்கிட்டு சொல்வது. கழுத்தை சுத்தி மூக்க தொடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலையை சுத்தி மூக்க தொடுதல். நேரடியாக இவைகள் எல்லாம் அறிவு தெளிவில் இருந்து வருகின்ற குணங்கள். தெரியாததுனாலதான் இப்படி ஏதாவது இப்படியா அப்படியா இப்படி இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று வரக்கூடிய தடுமாற்றம். அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார்.
Cowardice, ask, is it safe? Expedience, ask, is it politics? Vanity, ask, is it popular? கோழைத்தனம் கேட்பது பத்திரமானதா? அனுகூலம் கேட்பது அரசியலாகுமா? டாம்பிகம் கேட்பது பிரசித்தி பெறுமா? இதெல்லாம் நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்களின் எதிர்பார்ப்பு. பயமா இருந்தா எல்லாத்துக்கும் பயம். நத்தையை போல பயமா உடனே உள்ளே நத்தை தன் கூட்டுக்குள் தன்னை ஈர்த்து கொள்வது போல, சுருக்கி கொள்வதை போல, பயம் என்றால் அடங்கி கிடப்பது, மூடி கிடப்பது, வெளியே வருவது இல்லாமல். அப்போஸ்தலர்கள் நல்ல உதாரணம். கதவுகளை எல்லாம் சாத்தி கொண்டு அந்த அறைக்குள் முடங்கி கிடந்தார்கள். கோழைத்தனம். அனுகூலம், ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா, அதை அரசியலாக்க முடியுமா, அதை ஊதி பெருசாக்க முடியுமா? எல்லா இடத்துலயும் இது இருக்குது. இப்ப சமீபத்துல ஒண்ணு கிளப்பி விட்டுருக்குறாங்க, அரிசியில பிளாஸ்டிக் அரிசி இருக்கு. அப்புறம் ஆராய்ச்சி பார்க்குறவங்க சொல்றாங்க, பிளாஸ்டிக் அரிசி செஞ்சா அரிசியை விட விலை அதிகமாகும். விலை அதிகமானதை கொண்டாந்து எப்படி கம்மியான விலையில கலக்க முடியும்? முதல் கேள்வி. அப்படியே பிளாஸ்டிக் அரிசிய ஒலையில போட்டா கொதிக்க வைக்கிறோமே, அது கஞ்சி ஆயாருது, கூழாயிடாது, கரைஞ்சு போயிடாது. ஏதாவது ஒன்றை கிளப்பி விடு, உடனே நம்ம ஆளுங்க இருக்கிறாங்களே அறிவு ஜீவிகள், அதுக்கு இந்த மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒருத்தன் சொன்னா, டேய் அடுத்தது ரவாயில பிளாஸ்டிக் கலக்குறாங்கன்னு சொல்லுடா, ரவா உப்புமா சாப்பிட்டு வெந்து போன கணவர் சங்கம் அப்படின்னாங்க. எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி ரவா உப்புமா தான் செய்யறான், ரவாவில பிளாஸ்டிக் கலக்குறான்னு சொல்றா, அதனால உப்புமாவாவது எங்க அம்மா என் பொண்டாட்டி செய்யாம இருக்கும். இப்படி ஏதாவது ஒன்று அரசியலாக்க வேண்டும். என்னென்ன வகையிலே பாருங்கள், மனிதனுடைய அந்த திசை திருப்புவது. ஆயிரம் ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கினா அது பரவாயில்லையா, வெறும் வாயாலே பீலா விட்டு பதினஞ்சு லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லி ஒருத்தர் பிரதம மந்திரியே ஆயிட்டா ஐயான்னு ஒருத்தர் எழுதியிருக்கான். ஐயா நீங்க பேசுனதெல்லாம் நான் டேப் வச்சிருக்கிறேன், உங்களை நம்பி நான் கடன்லாம் வாங்கிட்டேன், கடன் திருப்பி கொடுக்கணும், அதுக்காக கடன்காரங்கிட்ட வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கும் கொடுங்க, எங்க வீட்டுக்காரங்களுக்கும் கொடுங்க, பக்கத்துல கொடுங்க, உங்களுக்கு அடுத்த ஓட்டுல நாங்க உங்க பக்கம்தான். என்ன மீன்ஸ்? அனுகூலம் அரசியலாக்குவது. ஆன்மீகம் வாழ்க்கைக்கு வரணும். எஸ் என்றால் எஸ், நோ என்றால் நோ. இயேசு சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு. முடிந்தால் முடியும், முடியாதா முடியாது. சொன்னதை செய், செய்வதை சொல். எல்லாருக்கும் பொருந்தும். இது இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில அந்த நாகரிகம் இல்லை என்ற அர்த்தம்.
Knowledge is power. இப்படி பேசி வலிமையை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் கேரக்டர், அந்த பண்பு, அந்த பண்பு மிளிருமா? உடைய வார்த்தைக்கு மதிப்புண்டா? வார்த்தைக்கு மதிப்பில்லை என்றால் உன் வாழ்க்கைக்கு மதிப்பில்லை. டாம்பீகம் பிரசித்தி பெறுமா? பந்தா, அருமையான வார்த்தை. ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா பெரிய பந்தா. எல்லாவற்றிலும் நடை, உடை, பாவனை அனைத்தில் எளிமையாக இருத்தல். அதுக்கு பிச்சைக்காரத்தனம் வேற, டாம்பிகம் வேற. ரெண்டும் கெட்டானாக இருத்தல் என்பதும் அல்ல. எது உண்மை, எது நேர்மை, எது சத்தியம், அதுதான் உண்மை. There comes a time when one must take a position that is neither safe, politic nor popular, but one must may take it because it is right. இவைகளின் மத்தியில் பத்திரமோ அரசியலோ பிரபலமோ இன்றி எது சரியோ அதன் பக்கம் நிலைப்பாடு எடுத்தல் சாலச் சிறந்தது. இயேசு செய்தார், ஸ்நாபகர் அருளப்பர் செய்து காட்டினார், ஒவ்வொரு வேத சாட்சியும் செய்து காட்டினார்கள், ஒவ்வொரு புனிதரும் வாழ்ந்து காட்டினார்கள். இதுதான் சரி, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு, இதை நான் செய்வேன். மக்காபே ஆகமத்துல அந்த ஏழு பிள்ளைகளும் அரசனுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். சண்டை போடணுன்றதுக்காக அல்ல, எது சரியோ கடவுள் பக்கம் நாங்கள், எங்களுக்கு இதனால் கொலை தண்டனை வரும் என்று தெரிந்தாலும், ஒருவேளை எங்கள் கடவுள் எங்களை காப்பாற்ற விட்டாலும் கூட, உடனே நையாண்டி பண்ணுவாங்க, பத்தியா உன் கடவுள் உன்னை காப்பாத்தல பத்தியா, உங்க ஆள் உன்னை காப்பாத்தல பத்தியா என்று நையாண்டி பண்ணுவாங்க. அப்படி இருந்தால் கூட நாங்கள் உண்மையின் பக்கம்தான் இருப்போம். மக்காபே ஆகமம் ரெண்டு மக்காபே. ஆக எது சரியோ எது உண்மையோ அதன்படி இருப்போம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Loving God, hear the intent of our vows. We mean well. Our efforts at marriage, religious life, and telling the truth celebrate your love and faithfulness. May your love keep us safe from evil one and bring us to the fulfillment of our hopes. அன்பு தெய்வமே, எமது வார்த்தை பாடுகளின் உன்னதத்தை கேளும். நலமே விளைகிறோம். திருமணத்திலும் துறவரத்திலும் உண்மையோடு இருக்கவும் உமது அன்பையும் பிரமாணிக்கத்தையும் வாழ்வாக்கவும் செய்யும். உமது அன்பு எம்மை தீமைகளிலிருந்து காப்பாற்றும். எமது நம்பிக்கை நிறைவேற உதவி அருளும். எங்களுடைய வார்த்தையிலே, சிந்தனையிலே, எண்ணத்திலே, செயலிலே உண்மை மிளிரட்டும். உண்மைக்காக ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனத்திடனையும் மனத்தெளிவையும் தாரும்.
அதனால் எங்கள் வாழ்க்கை உமது ஒளியில, உமது வழியில, உமது வார்த்தையில கட்டப்பட்டதாக இருக்க செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் வாழ்வை உன் வாழ்க்கையோடு இணைத்து கொள்ளும் இயேசுவே, நாள்தோறும் உன்னருகில் சேர்ந்து வாழ்ந்திட அழைக்கிறார். என் வாழ்வை உன் வாழ்க்கையோடு இணைத்து கொள்ளும் இயேசுவே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.